பார்ட் ஒன்னு பத்திரத்துல கிட்டத்தட்ட இருபது தொகுதி ஃபில் பண்ணிட்டாங்க. இது தெரியாம இந்த லூசு பசங்க இங்க வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும்.
ஆமா, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன கொடுமைன்னா, இந்த இருபது பேர் பண்ணியிருக்காங்கல்ல, இப்ப இவங்க வந்து அடிச்சிட்டாங்க. ஒருவேளை உனக்கு இல்லடான்ட்டாங்கன்னா இதுல ஒரு பத்து பேர் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு எப்படி நீ சீட்டு தராம இருப்ப, Vijay மூஞ்ச வச்சு நான் ஜெயிக்கிறேன்னு சுயேட்சையா நிற்பான். Vijay மூஞ்சி போட்டோ வச்சுட்டு
அவங்களுக்கு அந்த ஐடியா இல்லைனாலும் நீங்கள் கொடுத்துருவீங்க போல.
நான் கொடுப்பேன்ல, ஏ அம்மா உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நான் தானே உன் வீட்டுக்கு வந்து Vijay போட்டோ வச்சு தண்ணி ஊத்துனேன், எனக்கு ஓட்டு போடுன்னு அவனே வந்து நிப்பான். மூவாயிரம் நாலாயிரம் பேர் வந்து நின்றுருக்கான் இன்னைக்கு. பாவம் பாவம் அவன் வந்து அவன் ஆயிரம் ரூபா செலவு பண்ணி எங்கேயோ இருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி ரூம் எடுத்து தங்கி காலைல குளிச்சு கிழிச்சு வெள்ளை சட்டையை போட்டு துண்டை போட்டு கட்சி ஆஃபீஸுக்கு வந்திருக்கான்.
சிறப்பு.
இந்த ஒரு படத்துல வெற்றி கொடிக்கட்டு பனைய ஆ பல பாலவாக்கம் பனையூர் ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் அதில்.
கட்சி ஆஃபீஸுங்க, அதுவும் ஒரு வீடு தானே. பழைய வீடு, அந்த பாலவாக்கம் வீடு வந்து கட்சி ஆஃபீஸா இல்லையா? அது கட்சி ஆஃபீஸே வேறையா?
கட்சி ஆஃபீஸ் தனியாக பனையூர்ல இருக்கு, பாலவாக்கத்துல இருந்து அது இருக்கும் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும். இந்த டேங்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, நீ நீலாங்கரையில் அவர் வீடு இருந்தது, அது அங்கே தான் இருக்கார்.
ஆமா, அது அங்கேயே தான் வீடு, அங்கேயே தான் இருக்கு, அங்கேயே தான் இருக்கு.
வீடு அங்கே தான் இருக்கார்.
பனையூருங்கிறது அங்கிருந்து கொஞ்சம் தாண்டி போகணும்.
பனையூரில் இருக்கிறது, பனையூரில் இருக்கிறது யார் இருக்கா?
கட்சி ஆஃபீஸ் அதுதான் கட்சி ஆஃபீஸு.
பனையூர் வந்து கட்சி ஆஃபீஸ்.
அதில் ஒரு சிக்கலும் ஆயிருக்கு இப்போ.
ஆ
அந்த இவங்க எல்லாருமே இப்போ இங்கேருந்து நிற்கிறாங்களே, இப்போ இவங்களும் தனியாக சுயேட்சையாக நிற்க வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
ஆ
இப்போ இந்த பனையூரில் சுற்றி இருக்கிற எல்லாரும் வீடு வாங்கியிருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஏன் வீடு இங்கே வாங்கியிருக்காங்க? எல்லாம் பிஸ்னஸ் மேன்ஸு, ஏதோ ஐடியில் வேலை செய்கிறவங்க எல்லாம் ஏன் இங்கே வீடு வாங்கியிருக்காங்கன்னா, ஆமாம், சிட்டிக்குள்ளே எங்களுக்கு வீடு வேணாம், சிட்டிக்குள்ளே கரைச்சலாக இருக்குது, நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு இங்கே வந்து வாங்குறாங்க.
அவர் சிவகார்த்திகேயன் வீடு அங்கே தான் இருக்கு.
இன்னைக்கு நடந்த கூத்துல என்ன ஆயிருக்குன்னா, ஏன்டா நாங்களே அமைதியாக இருக்கணும், ஒரு அமைதியான வாழ்க்கைக்காக தான் நாங்கள் இங்கே வீடு வந்திருக்கோம், நீங்கள் என்ன இவ்வளோ பண்ணுறீங்கன்னு இப்போ கோர்ட்டில் கேஸ் போடுறதுக்காக அங்கே சுற்றி இருக்கிற பகுதி வாழ் மக்கள் எல்லாம் திரண்டு இருக்கிறாங்க. பனையூருக்கு ஆப்பு.
Vijay Vijay போவார், நான் Vijay போவார், நான் கேஸ் போடலான்னு இருக்கேன், நாங்களும் கேஸ் போடலான்னு இருக்கோம் அப்படின்னு வாங்க.
நீங்க சொன்ன க நான் சொன்ன ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் பிரச்சனை இங்கே கோர்ட்டுக்கு இப்போ இதுலேருந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு வந்துடும்.
அது அடுத்தது பிரச்சனை அது.
இந்த பிரச்சனையே இப்போ இங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது இந்த பக்கம். இதில் இந்த புதுசாக ஒரு லேடி ஒருத்தவங்க சீட்டு வாங்குறாங்க, மரிய ஜீனா, சத்யபாமா நிறுவனத்தை இப்போ தலைமை ஏற்று நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு பொண்ணு கடைசி பொண்ணு.
ஆ ஆமாம் ஆமாம், இவங்களோட ஜெயபிரியோட பொண்ணு, கடைசி பொண்ணு.
ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து அவங்க பேர் நல்ல பேர் Vijay ராஜேஸ்வரி, கிறிஸ்டின்னு, ஆனால் பேர் வந்து Vijay ராஜேஸ்வரி.
ஓகே. ம் ம்
இவங்களுக்கு பொண்ணுக்கு பேர் வச்சது யாருன்னா பங்காளு பங்காரு அடிகளார் மேல்மருவத்தூர் அவர்.
மங்காரடிகளா? ஆ ஆமாம். ஆ
ரெண்டாவது பொண்ணு பேர் வந்து ஷீலா.
ஆ
மூணாவது பொண்ணு வந்து அடுத்து மூணு நாலு வந்து ட்வின்ஸ் அவங்களுக்கு.
ம்
அவங்க பேர் சம்திங் ஏதோ ஒரு பேர் வரும். இந்த நாலாவது தான் மரிய சீனா.
அந்த ட்வின்ஸில் தான் ஒருத்தவங்க.
ஆமாம், ட்வின்ஸில் கடைசி. கிட்டத்தட்ட அவங்க போஸ்ட்லாம் பார்த்தா இப்படின்னுவாங்க இப்படின்னுவாங்க, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. காலேஜ் ஃபங்க்ஷன்லேயே அப்படி தான் பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி அப்படி தான் பண்ணுவாங்க.
ஓ ஓகே, அவங்க ஃபேன்.
ஃபேன் குளச்சல்ல போட்டிடுறாங்க இந்த வாட்டி, குளச்சல் தொகுதியில் அவங்க தான் போட்டிடுறாங்க.
ம் மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஜேபிஆர் வந்து மீனவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்.
ஆமாம்.
பிறப்புலேயே மீனவர் கம்யூனிட்டி சேர்ந்தவர். அப்புறமா அது தனி வரலாறு, ரைடு வந்துச்சு எம்ஜிஆர் வீட்டில், அப்புறம் அவர் தனியாக போய் செட்டில் ஆனார், அதெல்லாம் வேற. அவர் வந்து குளச்சல் தொகுதி என்னோட மண், நான் பிறந்த மண் அப்படிங்கறதுக்காக எந்த ஒரு ஆதாயமும் இல்லாமல் பல சேவைகளை செஞ்சிருக்காரு. மொத மொத ஒரு கல்யாண மண்டபம் வைக்கிறாரு, ரெண்டாயிரம் பேர் இருக்க மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்தை வைக்கிறாரு.
ம் ம்
மீனவர்களுக்கு கம்ப்ளீட் ஃப்ரீ.
ம் போடு
அடுத்ததா ஒரு ஹாஸ்பிட்டல் திறக்கிறாரு, அதுலேயும் மீனவர்களுக்கு கம்ப்ளீட் ஃப்ரீ. இருந்தாலும் நான் இருந்த கம்யூனிட்டி மக்களுக்கு ஏதாவது வாழ்வாதார ரீதியாக அவங்கள உயர்த்தணும் அப்படின்ற போது ஒரு ஹார்பரை கட்டலான்னு சொல்லி நூற்றம்பது கோடியில் ஒரு ஹார்பர் கட்டுறாரு. அதுதான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் பிரைவேட் ஹார்பர், இந்தியாவிலே First private harbour.
போடு.
கவர்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கும் ஒரு அக்ரிமெண்ட்டு, நைன்டி நைன் இயர்ஸ் இந்த ஹார்பரை ஜேபிஆர் ஃபேமிலி யூஸ் பண்ணிட்டு திரும்ப கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிடணும். இதான் அக்ரிமெண்ட். அதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இவர் அதில் சம்பாதிக்கிற மோட்டிவ் இல்லாமல் முழுக்க முழுக்க மீனவர்கள் கம்யூனிட்டிக்காக போட்டு வாங்கி தர்றது, அந்த ஐஸை வந்து நல்லா உரைய வச்சு பவுடராக்கி தருவாங்க. அதை வந்து மீன் அதெல்லாம் அந்த லாஞ்சில் போகிறாங்கன்னா கீழே வைப்பாங்க. நான் மீன் பிடிக்க போவேன், அப்போ வந்து கீழே வந்து அந்த ஐஸெல்லாம் வச்சுருவோம். மீன் பிடிச்சோன்னா அது கீழே அந்த மீன் வந்து கெட்டு போகாமல் இருக்க கீழே ஒரு ஒரு லேயர் ஃபுல்லாக மீன் மீனுக்காகவே வச்சுருப்போம். அந்த ஐஸை வந்து பாக்ஸ் பாக்ஸாக வரும், அதை வந்து பவுடராக்கி அந்த பாக்ஸ் உள்ளே வச்சு போவோம், ப்ளூ கலர் ட்ரம்மில் வச்சு கொண்டு போவோம்.
ம் ம்
அதை செய்கிறதுக்கு மிஷினு, பெரிய க்ரேனு, அப்புறம் போட் ரிப்பேர் யூனிட்டு, இது எல்லாமே ஜேபிஆர் பண்ணி கொடுத்துருக்காரு.
போடு.
ஃபுல்லாக ஃப்ரீ எல்லாமே. அது இல்லாமல் கவர்மெண்ட் வந்து மீனவர்களுக்கு வந்து டீசல் வந்து ஒரு மானியத்தில் கொடுக்கும். நம்ம நார்மலாக வெளியில் போடுற டீசலை விட மீனவர்களுக்கு கம்மி, அதுலேயும் இன்னும் கம்மியாக ஜேபிஆர் வந்து பண்ணி கொடுக்குறாரு.
ம் ம்
இதெல்லாம் பண்ணிட்டு இந்த இந்த அம்மாவுக்கு அந்த ஹார்பர் மேலே அப்பையிலேருந்தே ஒரு கண்ணு தூக்கிடலாம், குளச்சல்ல இருக்கு வேற. இப்போ ஜேபிஆர் ஜெயிக்க வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. இருந்திருந்தா அவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்து போயிடுறாரு.
ம்
இறந்து போனோடனே ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த அம்மா கடைசி பொண்ணு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஃபேக்காக ஒரு will ready பண்ணுறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே எங்கள் அப்பா வந்து இதை எனக்கு கிஃப்டாக கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு ஃபேக்காக ரெடி பண்ணிடுறாங்க. அந்த ஹார்பர் வந்து ரெண்டு ஷேர், ஐயாயிரம் ஷேர் வந்து
ஆல்ரெடி இது கவர்மெண்ட்டுக்கு கிஃப்டாக போக வேண்டியது.
போக வேண்டியது. அந்த ஹார்பரே ரெண்டு ஷேர், ஐயாயிரம் ஷேர் வந்து அவரோட பேர்ல, இன்னொரு ஐயாயிரம் ஷேர் வந்து அவங்க ஒய்ஃப் பேர்ல. ஜேபிஆர் ரொம்ப தெளிவான ஆள். என்னன்னா எல்லா ப்ராப்பர்ட்டி சிங்கிள் பர்சன்ல வைக்கல, எல்லாமே ட்ரஸ்டியா மாத்திட்டாரு. எது இருந்தாலும் நாலு பேர் ட்ரஸ்டி, நீ எவனும் ஒருத்தன் சொந்தம் கொண்டாட முடியாதுன்றனால எந்த நீங்க எந்த ப்ராப்பர்ட்டி எடுத்தாலும் அவர் அப்படிதான் இருக்கும். அப்படி ட்ரஸ்டியா மாத்தி வச்சுட்டு போயிட்டாரு. இதுல ஐயாயிரம் ஷேர் எனக்கு தான் அப்பா கிஃப்டா கொடுத்தாரு, அவரோட ஷேர் எனக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டாவது பொண்ணு ஷீலா என்ன செய்யறாங்க, இதுல எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க. ஷீலாவும் அவங்க வந்து இப்போ பனிமலர் காலேஜை மெயின்டைன் பண்றாங்க. இன்னொருத்தவங்க சென்ட் தாமஸா சம்திங் ஏதோ சென்ட் ஏதோ ஒரு காலேஜ் அவங்க மெயின்டைன் அதை மெயின்டைன் பண்றாங்க.
சென்ட் ஜோசப்ஸ்.
இப்படி எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு காலேஜை மெயின்டைன் பண்ணிருக்காங்க பெரிய லெவலில். ஜேபிஆர் இது மாதிரி நிறைய இருக்கு. இவங்க வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. எங்க அப் அது தீர்ப்பே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க அப்பாவுக்கு நாலு பொண்ணு, அது எப்படி கடைசி பொண்ணுக்கு மட்டும் ஐயாயிரம் ஷேரை மொத்தமாக கொடுப்பாரு? இது சந்தேகமா இருக்கு, வாய்ப்பே இல்லை.
தீர்ப்பும் வந்துருச்சு. ஆமாம், இதுக்கு சாத்தியமே இல்லை அப்படி இது வரைக்கும் எல்லாமே பார்க்க பங் பப்பாதியாக தான் பிரிச்சிருக்காப்புல, உங்களுக்கு மட்டும் எப்படி கொடுப்பாருன்னு தீர்ப்பும் வந்துருச்சு.
பப்பாதியா பிரிச்சிருக்கு.
ஆமாம், தீர்ப்பும் வந்துருச்சு. மேடமால அந்த ஹார்பரை கைப்பற்ற முடியல. இப்போ அதிகாரம் வந்துச்சுன்னா அந்த ஹார்பரை தூக்க முடியும். அந்த தொகுதியில் எங்கள் அப்பா இதை செஞ்சுருக்காரு, எங்கள் அப்பா அதை செஞ்சுருக்காரு, நானும் உங்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு ஷெட்யூல் கேஸ்ட்டும் கிறிஸ்டின் ஓட்ஸும் மீனவர்கள் ஓட்டையும் குறி வச்சு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மேடம். இப்போ ஜேபிஆருக்கும் அவங்க உண்மையா இல்லை, ஜேபிஆர் ஏடிஎம்கேக்கு இருந்தார்ல விசுவாசியா, அந்த ஏடிஎம்கேக்கும் உண்மையா இல்லை, இவங்க விஜய்க்கு Vijay பேரை விஜய்க்காக உண்மையாலாம் இல்லை, விஜய்க்கு பேரை யூஸ் பண்ணி அந்த தொகுதியில் ஜெயிச்சு ஒரு லாபி பண்ணி அந்த போர்ட்டை பிடிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இது நான் ரொம்ப கிரவுண்ட் பண்ணி ஸ்டடி பண்ணி எடுத்துட்டு வந்தேன் இந்த டீட்டெயிலாம்.
சிறப்பு சிறப்பு. இது ஒரு பெரிய டீட்டெயிலாக இருக்கே. அப்போ ஆக மொத்தத்தில் என்னன்னா, இப்போ விஜயா நினச்சிட்டு இருக்காரு நம்ம மேலே அபிமானிகள்லாம்.
விஜயா நினச்சிட்டு அந்த தொகுதியை பிடிச்சிட்டா ஹார்பரை பிடிச்சிடலாங்கிறதா அவங்க கனவு. அடுத்த தொண்ணூத்தொம்பது வருஷம் வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டு போட்டுடலாம் அப்படின்னு. அது மட்டும் மேடம் பண்ணல, ஓல்டு மகாபலிபுரம் ரோட்ல செம்மஞ்சேரி இருக்க ஏரியாவில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள தொண்ணூற்றி தொண்ணூறு ஏக்கர் சம்திங் தொண்ணூற்றி ஒரு ஏக்கர் அரசு நிலத்தை மீட்குது பல வருஷ வழக்கு சட்ட போராட்டத்துக்கு அப்புறமா. அந்த தொண்ணூற்றி ஒரு ஏக்கர் ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள நிலத்தை அபகரிச்சது யாருன்னா இதே சத்யபாமா. இதை மீட்ட அரசாங்கம் யாருன்னா திமுக. இப்ப ஏன் இவங்க திமுக வர மாட்டாங்கன்னு இப்ப தெரியும். இவன் திருடி அரசு நிலத்தை திருடி வச்சிருக்கிறாங்க. இதை சட்ட போராட்டம் நடத்தி திமுக ஆட்சிக்கு வந்து தூக்கி இருக்கு. தெரியுதுங்களா? இது இது நான் பொய் சொல்லலை. இப்ப நான் சொன்ன ரெண்டு கேஸுமே எல்லாருமே நீங்க வேணா டிஸ்கிரிப்ஷன்ல கூட இந்த லிங்கை போடலாம். இந்த இந்த கேஸ் வந்து அஃபீஷியலாக நான் இப்போ சொன்ன அந்த ரெண்டாயிரம் கோடி வந்து அஃபீஷியலாக நியூஸ்ல வந்திருக்கு. நான் படிச்சுட்டு இருக்கிறது the times of இந்தியாவோட நியூஸ், இது ப்ரூஃபோட இருக்கு.
ப்ரூஃப் ப்ரூஃப் ப்ரூஃப்.
ரெண்டாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த வழக்கு வந்து கோர்ட் ஆர்டர், கோர்ட் ஆர்டர் யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணி பார்க்கலாம். அதுவும் உண்மை, நான் சொன்னது உண்மைன்னு அதில் தெரிஞ்சிடும். இப்போ தெரியும் இவங்க ஏன் இவ்வளோ பெரிய லாபி, எல்லாமே மணி தான். Vijay கூட இருக்கிறவங்க Vijay பேரை வச்சு எவ்வளோ சம்பாதிக்க முடியும். அதனால இன்னைக்கு பாவம் வந்த மூவாயிரம் பேரும் ஏமாத்தி செட்டில் ஆகிறதுக்கான வேலையை பார்க்குறாங்க. பாவம்
ஆக ஆக மொத்தம் வந்து இப்போ Vijay வந்து நல்லா வசமாக சிக்கியிருக்காரு.
சிக்கியிருக்காரு.
யாருக்கிட்டனா அவருடைய தொண்டர்கள், அவருடைய கூட்டணியிலேயே சிக்கியிருக்கார்.
தொண்டர்கள்லாம் பாவம், கூட இருக்கிற அந்த அயோக்கியனுங்கள் தொண்டர்கள்லாம் இன்னைக்கு வந்தாங்கல்ல, வேர்வை சிந்தி வெயிலில் நின்று சாப்பாடு இல்லாமல் எங்கேயாவது பார்த்து புசியை பார்த்து புசியை பார்த்து இந்த மனுவை வாங்கிட மாட்டோமா, நூறுரூவா கொடுத்து தொகுதியில் சீட்டு கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு வந்தவங்க அவங்க ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
சிறப்பு.
இவனு விளையாடிட்டு இருக்காங்க.
அது தெரியாம வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஐயோ, இந்த நாட்டை யார்கிட்டேருந்து காப்பாற்றுனோட முதல் Vijay யாருக்கிட்டேருந்து காப்பாத்துறதுனே தெரியல. இப்போ
நான் சொல்ற பட்டியல் உறுதியா வரும், உறுதியா வரும், மாற்றமே இருக்காது.
உறுதியாக வரும், அது மாற்றமே கிடையாது. சரி, காத்திருந்து பார்ப்போம். இது வரைக்கும் அளித்த தகவலுக்கு மா மனமார்ந்த நன்றி.
நன்றி.
விரைவில் சந்திப்போம், Vijay பற்றி விவரிப்போம்.
விவி.
நன்றி.